தமிழ்நாடு கல்வித்துறைக்கு தர வேண்டிய சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் வரல, ஏன்னா தேசிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்கவில்லை என்று அந்த மேட்டரு, பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கேட்க போறாரு. இதெல்லாம் ஒட்டி அவர் ஸ்டாலின் வந்து பிரைம் மினிஸ்டரை டைரக்டா thank பண்ண போறாரு, நன்றி தெரிவிக்க போறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்ப சமீப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல பல மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. நடுவில் நடுவில் இந்த பேச்சு வந்துட்டே இருக்கு பாருங்க, உதயநிதி ஸ்டாலினை டெபுட்டி சிஎம் ஆக்குவது பத்தி, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுவது பத்தி. அதாவது ஆட்சி அமெரிக்காவில் மாறினாலும் சரி மாறாட்டியும் சரி, கமலா ஹாரிஸ் ஜெயித்தாலும் சரி, டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி ஆனாலும் சரி, யார் இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குள்ள உறவு ஒரு தனி லெவல்ல போயிடுச்சு. பசிபிக் மகாக்கடல்ல இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் சைனா. கடல்ல பெட்ரோலிங், கோஸ்ட் கார்டுல பெட்ரோல் அதிகமாக போகுது. சைனா வந்து மீண்டும் மீண்டும் கர்ஜனை செய்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை தாய்வானில் போர் வந்ததுன்னா தைவானை எப்படியாவது பிடிக்க தன் கையை அடியில் கொண்டு வர வேண்டும், தைவானை தான் இது பண்ணுவேன் சொல்லிட்டே இருக்காங்க. அங்க போர் எடுத்து தைவானை சைனாவுடன் ஒண்ணு சேர்த்து விடுவாங்க. அமெரிக்கா இந்தியாவிடம் எதிர்பார்ப்பது என்னென்றால், சைனாக்கு பிறகு இந்தியா தான் பெரிய நாடு. போர் நிறுத்த வேண்டும் என்றால் ரெண்டு பேரும் ஒத்துழைக்க வேண்டும். அது ஹமாஸா இருந்தாலும் சரி, ஹெஸ்புல்லாவா இருந்தாலும் சரி, இஸ்ரேல் இருந்தாலும் சரி. பாலஸ்தீனியன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்பது என்றால் சமூகமாக பேச்சுவார்த்தை மூலமாக அங்க ரெண்டு நாடு இருக்க வேண்டும், ரெண்டு நாடு அமைப்பு, two nation solution.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருப்பதாக செய்திகள் வந்தது. அதைத் தொடர்ந்து இப்போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க இருப்பதாகவும் செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று சந்திக்க இருப்பதாகவும் செய்திகள் வெளிவருகிறது. இந்த சந்திப்போட பின்னணி என்ன ஜி?
அதாவது ஆபிஷியலா கேட்டீங்கன்னா தமிழ்நாடுக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் எல்லாம் கேட்க போறாங்க. குறிப்பிட்டதாக சொல்ல போனா தமிழ்நாடு கல்வித்துறைக்கு தர வேண்டிய சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் வரல, ஏன்னா இவங்க தேசிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்கவில்லை என்று அந்த மேட்டரு, மற்ற பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கேட்க போறாங்க. ஆனா அரசியல் அளவில் பார்த்தீங்கன்னா கலைஞரோட நூற்றாண்டு நிறைவுக்காக காயின் போட்டது, அதற்கடுத்து அந்த விழாவில் பங்கேற்பதற்காக டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் தமிழ்நாடு வந்தது. இதெல்லாம் ஒட்டி அவர் ஸ்டாலின் வந்து பிரைம் மினிஸ்டரை டைரக்டா thank பண்ண போறாரு, நன்றி தெரிவிக்க போறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஆனா கட்டாயமா ரெண்டு தலைவர் சந்திக்கும் பொழுது ஏதாவது அரசியல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்ப சமீப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல பல மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் மாநாடு, அதுல அதிமுக பங்கேற்பு, அல்ல டிஎம்கேவும் பங்கேற்பு பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து காங்கிரஸ் தரப்பிலிருந்தும், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் தரப்பிலிருந்தும் தங்களுக்கு அதிக இடஒதுக்கீடு தேவை, இரண்டாவது தங்களோட கட்சியை எப்படி வளர்க்க வேண்டும் தமிழ்நாட்டில், அடுத்த ஒரு ஆண்டு காலத்தில் எப்படி பங்கு அருகே பெறுவது, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஸ்டாலின் சந்திப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு. ஒண்ணு. இரண்டாவது, நடுவில் நடுவில் இந்த பேச்சு வந்துட்டே இருக்கு பாருங்க, உதயநிதி ஸ்டாலினை டெபுட்டி சிஎம் ஆக்குவதை பத்தி, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுவதை பத்தி. ஒருவேளை இந்த தரம் டெல்லி செல்லும் போது, டெல்லியில் பிரதமரை சந்திக்கும் போது பிரதமருக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுப்பாரான் என்ற ஒரு கேள்வி வருகிறது. இவ்வளவு பெரிய முடிவுக்கு முன்னால ஒரு அவரை தானே பிரதமர்கிட்ட அதை சொல்ல விரும்புவார் என்று சில வட்டாரங்கள் கூறுகிறார்கள். இந்த மாதிரி கட்சியில பல மாற்றங்கள் வருகிறது, எங்க துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினுக்கு பொறுப்பு, இதை பத்தி பேசப்படலாமான்னு. ஏன்னா ஒரு ஒன்றும் இது இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்டிமேஷன் மாதிரி. ஏன்னா எப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நடுவில் அந்த ஸ்போர்ட்ஸ் இது நடந்த பொழுது, யூத் ஃபெஸ்டிவல் நடந்த போது பார்த்தீங்கன்னா இவர் நம்ம உதயநிதி ஸ்டாலினை இப்ப பிரதமர் சந்திச்சுட்டு வந்தார். ஸோ ஏதாவது ஒரு பெரிய முடிவுக்கு முன்பாக ஸ்டாலின் பிரதமரை சந்திக்கிறாரான் என்று ஒரு சந்தேகம் பல வட்டாரங்கள் வந்திருக்கிறது. ஏதோ பெரிய முடிவு எடுக்க போறாரோ, இல்ல முடிவு எடுத்து விட்டாரு, பிரதமரை சந்தித்த பின் அந்த முடிவை சென்னையில் அறிவிப்பாரோ என்று ஒரு கேள்விக்குறி இருக்குது.
பிரதமர் மோடி அவர்களின் அமெரிக்க பயணத்துல உள்ள முக்கிய சிறப்புகளாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
அதாவது ஆட்சி அமெரிக்காவில் மாறினாலும் சரி மாறாட்டியும் சரி, கமலா ஹாரிஸ் ஜெயித்தாலும் சரி, டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி ஆனாலும் சரி, யார் இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குள்ள உறவு ஒரு தனி லெவல்ல போயிடுச்சு. அது ஒன்று. இரண்டாவது, பல ஒப்பந்தங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில், கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றிருந்தார். அதுல பல ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டது. அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா செமி கண்டக்டர், சிப் மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரி பல இது இருந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக மேற்கொண்டு பிரதமர் பல சிஓக்களை சந்தித்திருக்கிறார். பிரதமர் மோடி என்ன இதை வச்சிருக்கிறாருன்னா, அவரோட கோல் என்னன்னா அதிகமாக அமெரிக்கன் கம்பெனிகள் இந்தியாவில் இன்வெஸ்ட் செய்ய வேண்டும். ஏன்னா சைனா முன்ன ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பா இருந்தது. இப்ப அமெரிக்கா அரசே அவங்கள சொல்வது, அவங்க கம்பெனிஸ் என்னன்னா, நீங்க முள்ள முள்ள சைனாவிலிருந்து உங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கெல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வாங்க. அப்படி இந்தியாவுக்கு இந்த கம்பெனிஸ் எல்லாம் இப்ப பாருங்க, ஆப்பிள் இந்தியாவிலே தயாரிக்கப்படுகிறது. இந்த மாதிரி பல கம்பெனிஸ் இருக்குது. அவங்க இந்தியாவில வந்தா இங்க வேலை வாய்ப்பு அதிகமாகும். அதனால இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் வருவதற்கான தொடர்ந்து முயற்சி எது பிரதமர் மேற்கொண்டிருக்கிறாரோ அந்த சந்தர்ப்பத்தில் இது பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கன் விசிட் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, நல்ல சக்சஸாகவும் போயிருக்கு. அது ஒன்று. இரண்டாவது, குவாடு மாநாடுக்கு, அதாவது குவாடுங்கிற இதற்கு பார்த்தீங்கன்னா குவாட்ரிலேட்டரல் டிஃபென்ஸ் டயலாக், அதாவது இந்த 4 நாடுகள் அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இவர் 4 பேரும் இந்தோ பசிபிக், அதாவது பசிபிக் மகாக்கடல்ல இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் சைனா. அதை எப்படி சந்திப்பது, அப்படி எப்படி மீட்டுவது, இதற்காக இவங்க ஒரு குரூப் பண்ணியிருக்காங்க. இந்த குரூப் வந்து தொடர்ந்து மீட்டிங் நடக்கிறது. 2025 இந்தியா தலைமை தாங்க போகுது. இந்த சம்மிட் எது டெலவேரில் நடந்ததோ அடுத்தது இந்தியாவில் நடக்க போகுது. அது இந்தியாவுக்கு தலைமை வந்துருச்சு. அப்ப இந்தியா தலைமையில் இந்த குவாடோட முக்கியத்துவம் அதிகமாகும். அதை தவிர்த்து இந்த குவாடோட இது பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரோக்ராம்ஸும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகுது. கேன்சர் மேல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போறாங்க. அது cervical cancer. And cervical cancer நமக்கு எல்லாம் தெரியும். அது பல பெண்மணிகள் இதுக்கு ரொம்ப இதுவாயிருக்காங்க, இந்த புற்றுநோயில அவதிப்படுறாங்க. ஸோ அதற்காக ஜாயிண்ட் ரிசர்ச், இதுல மேற்கொண்டு மருந்துகள் தயாரிப்பு செய்வது, விநியோகம் பண்ணுவது, இது தொடர்ந்து இந்த 4 கண்ட்ரிஸ், அதாவது யுஎஸ், இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இவங்க எல்லாரும் செய்த தொடர்ந்து இதில் இது ஒரு பெரிய ஒப்பந்தம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த கடல்ல பெட்ரோலிங், கோஸ்ட் கார்டெல்லாம் பெட்ரோல் அதிகமாக போகுது. இல்ல தொடர்ந்து என்ன தெரிகிறதுனா சைனா வந்து மீண்டும் மீண்டும் கர்ஜனை செய்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை தாய்வானில் போர் வந்ததுன்னா தைவானை எப்படியாவது பிடிக்க தன் கையை அடியில் கொண்டு வர வேண்டும், தாய்வானை தான் இது பண்ணுவேன் சொல்லிட்டே இருக்காங்க. அங்க போர் எடுத்து தைவானை சைனாவுடன் ஒண்ணு சேர்த்து விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு போர் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவது? ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இந்தோ பசிபிக்ல பார்த்தீங்கன்னா. இதை அதனால்தான் சைனாவை பத்தியே நிறைய பேசப்பட்டு இருக்கிறது. அமெரிக்கா இந்தியாவிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், இந்தியா சைனாக்கு பிறகு இந்தியா தான் பெரிய நாடு. சைனாவோட இது இருக்கு பாருங்க, சைனா பண்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கோ இல்லை அதை நேருக்கு நேரம் பார்த்து அதுக்கு ஏதாவது ஒரு இது பண்றதுக்கான ஒரு இது சைனாட்ட தான் இருக்குன்னு அமெரிக்கா நம்புது. அதனால இந்த உறவுகள், இந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக இந்தியாவோட உறவு அமெரிக்காவுடன் இன்னும் அதிகமாக பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஜி, அங்க அமெரிக்காவுல வந்து பாலஸ்தீன் அதிபரை வந்து பிரதமர் சந்தித்து இருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கு சம்பந்தப்பட்ட 200க்கு மேற்பட்ட வந்து புராதன பொருட்கள் எல்லாம் மீண்டும் வந்து இந்தியாவுக்கே நாங்க அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து தெரிவித்திருப்பதாகவும் கூட செய்திகள் வந்திருக்கு இல்லைங்களா ஜி?
அதாவது பாலஸ்தீனை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, காசாவிலும் சரி, இப்போது மேற்கு இஸ்ரேலிலும், அதாவது தெற்கு லெபனனிலும் நடந்திருக்கிற சம்பவங்கள், அதுல என்ன பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் அவதிப்படுகிறார்கள்.
இதை குறித்து காசாவிலும் பாருங்கள், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ் போன வருடம் அக்டோபர் 7 நடத்திய தாக்குதல்னால அதுக்கு பிறகு அங்க ஏற்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு பாருங்க. தொடர்ந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள், அதாவது மக்கள் சொல்லும் பொழுது பெண்மணிகள், குழந்தைகள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இதை குறித்து இந்தியா மீண்டும் மீண்டும் சொல்வது என்னன்னா, போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும். போர் நிறுத்தலுக்கு அந்த போர் நிறுத்த வேண்டும் என்றால் ரெண்டு பேரும் ஒத்துழைக்க வேண்டும். அது ஹமாஸா இருந்தாலும் சரி, ஹெஸ்புல்லாவா இருந்தாலும் சரி, இஸ்ரேல் இருந்தாலும் சரி. ஸோ அதனால பாலஸ்டீன் பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஹியூமனிடேரியன் எய்டு கொடுத்துட்டே இருக்கும். இந்தியா வந்து ஹியூமனிடேரியன் எய்டு காசாவில் இருக்க மக்களுக்காக இந்தியாவும் அனுப்பித்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால பாலஸ்டீனியன் அத்தாரிட்டியோட இவரோட பேசும்பொழுது, பிரசிடென்ட்டோட பேசும்போது, அப்பாஸோட பேசும்போது இதை குறித்து பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இந்தியாவோட கருத்து என்னென்றால், ஒரு தீர்வு, பாலஸ்டீனியன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்பது என்றால் சமூகமாக பேச்சுவார்த்தை மூலமாக அங்க ரெண்டு நாடு இருக்க வேண்டும், ரெண்டு நாடு அமைப்பு, டூ நேஷன் சொல்யூஷன். அதாவது இஸ்ரேல் தனிப்பட்டு இருக்க வேண்டும், பாலஸ்டீனியன் என்று ஒரு தனியாக நாடு அங்க ஆல்ரெடி பாலஸ்டீனியன் இருக்குது, ஆனா அதுக்கு இன்னும் இது செய்ய வேண்டும். இதுதான் மெயின் இதுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.